நான் சொல்லும் போது நான் ஒரு வாரத்தை நீங்க ஒரு வார்த்தை பேசுங்க பேசுறா சந்தோஷப்படுவாங்க வாட்ஸ்அப் கால் அடிங்க பேசுவோம் அவர் என்ன சார் என்னப்பா என்னப்பா நான் என்ன சந்தோஷப்பட முடியும் இப்ப என்ன கே கல் என்ன இருக்கு எனக்கு எவ்வளவு நான் எனக்கு எவ்ளோ வேதனா இருக்கு இப்போ நீங்க சொல்றீங்க நான் இப்போ உஷாக்கா வந்து அவங்க இருக்கிற நிலைமை எனக்கே நீங்க பாத்தீங்கன்னா நானே எனக்கு ரெண்டு யூனிட் பிளட் ட்ரான்ஸ்மேஷன் பண்ணி நேத்து எல்லாம் இருநூறு இருக்கு பிபி எனக்கு அக்கா உம் சொல்லுங்கப்பா அக்கா நீங்க நீதி பண்றதுக்கு அப்பா சமாதானமா இருக்கலாம் மன்னிச்சிடலாம்னு வேற வழிய முயற்சி பண்ணலாங்க இல்லப்பா இப்ப எனக்கு முடியலப்பா முடியாதுப்பா அது அவங்கதான் சொல்லிட்டாங்களா அந்த வாபஸ் வாங்கவே உங்களுக்கு சொல்லவே இல்லையே நீங்க சமாதானம் போறதுன்னு சொல்லுங்க அடுத்த வழியா பேசுவோங்க எனக்கு தெரியலப்பா இதுல நான் இறங்கவே மாட்டேன் நம்ம இல்ல ஏன்னா நிறைய டெக்னிக்ல நிறைய விஷயங்கள் இருக்கு எனக்கு நான் என்ன எனக்கும் என்ன தண்டனை கொடுக்கறாங்கன்னு எனக்கு தொலைக்கிட்டு அனுபவிக்கிறேன் விஷயம் தான் இது வந்து உங்களுக்கும் அவருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனை அது புரியுது போயிடுச்சே கோர்ட்டுக்கு இப்போ போயிடுச்சு நீங்க இப்ப இப்ப கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இப்போ வச்சுட்டாங்களே நீங்க ஒண்ணு பண்ண முடியாது நாங்க தான் எடுத்து பண்ண போறோம் தனிப்பட்ட பிரச்சனை நீங்க சொல்லிட்டு எல்லா வேலையும் இல்ல இல்ல ஆகாது ஆகவே ஆகும் அப்படி எல்லாம் ஈஸியா நீங்க நினைக்காதீங்க நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன் பண்ண என்ன கண்டிஷன் சொல்லுங்க இல்ல ஒண்ணு இல்லப்பா இப்ப நான் அது ஒண்ணுமே சொல்லலையே பாவோ பைனலா கேக்குறேங்க மாமா வாட்ஸ்அப் கால்ல பேசுனா நீ பேச தயாரா இருக்கீங்களா இல்லப்பா நான் என்ன சொல்லுவேன்னா பேசி எந்த பிரச்சனமும் இல்லப்பா எதுவும் இல்ல இப்போ

கேட்டு முடிச்சாருன்னா நான் என்ன சொல்றாருன்னு நான் அப்புறம் திருப்பி அவர்கிட்ட பேசுறேன் இதே மாப்பா நீங்க கேட்டுக்கிட்டீங்க இதே அவங்களோட சுச்சுவேஷன் நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ நான் உங்க நான் கேட்டுட்டு அவங்க ஓகே ஆனா பண்ணிக்கிறோம் ஒன்பது இருபதுக்கு ஃபிளைட் லேண்ட் ஆகுது ஒன்பது இருபதுப்ப அந்த பத்திரிக்கை எல்லாம் சந்திச்சு வர்றதுக்கு பத்து ரூபா பதினொரு கிட்ட கூட ஆயிரும் ஓ அப்படியா ஆமாமா நீங்க போயிடும் நீங்க சொல்லுங்க நாங்க இதுவரை நடந்தது எங்களுக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனைதான் தான் மாமா வந்து நல்லவர் தான்

வந்து இங்க லேண்டிங் ஆயிருமா சரி சரி ஓகே ஒரு ஒன்பது மணிக்கு வெளியே வந்தாரோ எப்படி ரூம் காரம் பத்து மணி ஆயிரும் அதுக்கப்புறம்தான் சந்திச்சு பேசுற மாதிரி இருக்குங்க தனியா சரி நைட் நைட்டு பேசுறப்ப

NO! <laughs>